உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு சூப்பராக இருக்க போது. இதில் யார் யாரெல்லாம் ஜாக்பாட் ராசி, யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் பணம் நிறைய வரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை அமைய போகுது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்குது, இந்த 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 ரா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அறிவு மிக்கவர்கள், ரொம்ப ஜாலியானவங்க இந்த mithuna rasi. அதாவது எந்த கஷ்டம் வந்தாலுமே ஜாலியாக இருக்கிறவங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஜாக்பாட் வருஷம். ஏன்னா உங்கள் உங்கள் வீட்டில் தான் குரு பகவானே இருக்கார். அதனால் இந்த வருஷம் ஒரு ஜெகஜோதியான வருஷம் உங்களுக்கு. சரியா? ஓகே. என்னென்ன நடக்க போகுது? எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. ஓவராலாகவே நல்லா இருக்குங்க. முக்கியமாக பணம் நிறைய கையில் சேரும். குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். சரிங்களா? ஸோ இது ரெண்டு தான் மெயின். அதுவே நம்மளுக்கு சூப்பராக செட் ஆகிடுச்சு. எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா, இந்த சந்தோஷத்தில் வந்து சில டைம் நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவோம். அந்த தான் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அவேராக இருங்க. எந்தெந்த விஷயத்தில் ஏதாவது நீங்கள் எக்ஸாம் படிக்கிற பசங்க எக்ஸாம்ஸ் எழுத போகிற விஷயமா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதுங்க. ஏன்னா அதில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால கடைசி நேரத்தில் நம்ம மைண்டை குழப்பி விட்டுருவார். சரிங்களா? அதனால் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத போகிறவங்க, அப்ளிகேஷன்ஸ் போகிறவங்க, அண்ட் இதில் வந்து மிதுன ராசியில் வந்து நிறைய அக்கௌண்டன்ஸ் இருப்பீங்க, நிறைய நீதித்துறை லாயர்ஸ் இதில் இருப்பீங்க. ஸோ நீங்களே இந்த டாக்குமெண்டேஷனை ரொம்ப ஜாகிரதையாக பாருங்கள். நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது லைட்டாக கேர்லெஸ் ஆகிடுவோம். அது இருக்கக்கூடாது. வேலை விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. டாக்குமெண்டேஷனை ஒன்ஸ் ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை செக் பண்ணிக்கோங்க. அது செக் பண்ணிட்டீங்கன்னாவே சூப்பர். இப்போ நீங்கள் விசா, ஏன்னா இது வந்து காற்று தத்துவம், காற்று வீடு. நீங்கள் நிறைய வெளிநாடு போகிறதுக்குலாம் இப்போ நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா காற்று வீடுலேயே குரு பகவான் வராருன்னும் போது வெளிநாடு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ரைட்டு. அப்ளிகேஷன் போடும்போது கரெக்டாக எழுதிருக்குமா நம்ம? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து எம்மு போட்டு எழுதுவோம், இனிஷியல் எம் என் ஏன்னு போடுவோம். ஆனால் பாஸ்போர்ட்டில் வந்து அப்பா பேர் வந்து ஃபுல்லாக எழுதணும். இந்த டாக்குமெண்டேஷன்லாம் கரெக்டாக பண்ணுறோமான்றதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்டேஷன் முக்கியம். அதான் காம்படிஷன் பண்ணுறதுல டாக்குமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று, நான்காம் வீடு, அம்மாவுடைய ஹெல்த்தெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அவங்க கொஞ்சம் லைட்டாக முடியாமல் போகும். நீங்கள் கூட இருந்து கொஞ்சம், நம்ம ரொம்ப ஏற்கனவே நம்மளுக்கு பாசம் ஜாஸ்தி, கூட இருந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க. சின்ன சின்ன உடம்பு முடியல போது டாக்டரை பார்த்துக்கிட்டிங்கனாவே எல்லாமே செட் ஆகிடும்.
எதனா காசு வந்து உங்களுக்கு நிறைய வரும். அதுக்காக நான் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு ஸ்டாக் மார்க்கெட்டெல்லாம் இஷ்டத்துக்கு போட்டுறாதீங்க. அதான் திருவாதிரையெல்லாம் கேட்கவே வேணாம். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணுங்க. சரியா? இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் நீங்கள் வண்டி வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, ஒரு ஜோதிடரை பார்த்து இந்த கலரில் இந்த என்னுடைய ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கலரில் வாங்கினா நல்லதா, இந்த நம்பரில் வாங்கினா எனக்கு நல்லதா, வீடு இந்த திசையில் வாங்கினா நல்லதா, இந்த கலர், ஏன்னா கலருன்றது இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணுங்க. ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. நம்ம மைண்டை கலர் ரொம்ப மாற்றும். சரிங்களா? என் வீட்டில் இந்த கலர் பெயிண்ட் அடித்தா நல்லதா அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிங்கன்னா லைஃப்பை ஸ்மூத்தாக போகும். சரிங்களா? ஆறாம் வீடு நல்லாயிருக்கு. இது வரைக்கும் நம்மளுக்கு இருந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் ஃபுல்லாக இறங்கும். கோர்ட்டில் எதனா கேஸ் அந்த மாதிரிலாம் நிறைய ஏதாவது வாக்குவாதங்கள்லாம் இருந்தால் அது எல்லாமே கம்மியாகும். உடம்பு வந்து ஹெல்த்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஹெல்த்து சூப்பராக ஸ்ட்ராங் ஆகும். யாராவது மெயின் வந்து யாருன்னா இந்த கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த வருஷம் கல் கல்யாணம் கை கூட சூப்பரான டைமுங்க. சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதுதான் மெயின். இது ஒன்று தாங்க. நீங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறதா இருந்தால் புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாளில் போங்க. சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த மூணு நாளில். சரிங்களா? இதில் போங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு ஏழரை எட்டு மணிக்கு போய் பார்த்தா கூட பரவாயில்ல, இந்த டைமில் போய் பாருங்கள். கல்யாணம் பண்ணுறது கூட இந்த மூணு நாளில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் எனக்கு சாட்டர்டே சண்டே லீவுன்னு கல்யாணத்தெல்லாம் சண்டேலலாம் பண்ணுறீங்க. இந்த புதன், வியாழன், வெள்ளி இதில் மூணு பண்ணுற இந்த மூணு நாளில் பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஏதோ பிஸ்னஸ் தொடங்கணும், எனக்கு ஒரு பார்ட்னர்ஸ் லுக் தேடிட்டு இருக்கேன்னா கூட இது வந்து ரொம்ப நல்ல வருஷம். பார்ட்னர்ஸும் நல்லபடியாக அமையும். லவ் பண்ணுறவங்களுக்கும் இந்த லவ் லவ் வந்து அப்படியே க கல்யாணமாக மாறுறதுக்கும் இது வந்து ரொம்ப நல்ல காலகட்டம். நீங்கள் வீட்டில் பேசி ட்ரை பண்ணலாம். கல்யாணம் கை கொடுறதுக்கு இது வந்து ரொம்ப ச நல்ல டைம். உங்கள் லவ்வர்ஸ்குள்ளேயே நிறைய சந்தோஷங்கள் நல்லபடியாக நிலச்சி வரும். சரிங்களா? நீங்கள் வந்து ஏதாவது லோன் வாங்கணும்னா கூட உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் லோன் கொடுக்கறதுக்கும் நீங்கள் ஒருத்தருக்கு ஃப்ரெண்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்பவுமே சொல்கிறது டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கிட்ட வாங்கினாலும் கொடுத்தாலும் இவங்கக்கிட்ட வாங்கினா இவ்வளோ வட்டிக்கு வாங்கினா இதுதான் டென்யூர் டேட். இந்த டாக்குமெண்டேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா பரிகாரமாகவும் அமையும். உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு லீகலாகவும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். குருமார்களை போய் மீட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நீங்கள் உங்களுக்கு குரு உங்கள் வீட்டிலே இருக்கிறதுனால ஏற்கனவே இந்த வருஷம் வந்து ஒரு ஆன்மீக வருஷங்க. சரிங்களா? தமிழ் வருட போ தமிழ் வருட பருப்பை பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு ஆன்மீகமான வருஷம். அதுவும் உங்களை குரு இருக்கிறதுனால கோவில்களுக்கு நிறைய போங்க. கண்டிப்பாக வியாழக்கிழமை போங்க, ரொம்ப நல்லது. குரு ஸ்தானத்தில் இருக்கவங்கலாம் போய் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நான் நல்ல சித்தரோ இல்லை ஜீவ சமாதிகளோ இல்லை அப்பா சித்தப்பா ஸ்தானத்தில் உங்களுக்கு இருந்து பெரியவங்களாக இருந்து அட்வைஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாமே போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சார் எனக்கு வெளிநாட்டில் எங்கள் பிரான்ச் இல்லை சார் அப்படின்னா வேறு வேலையும் தேடலாம். அப்படி இல்லைன்னா இருக்கிற கம்பெனிலேயே வேறு பிரான்ச் வேறு மாநிலம் போயும் போகலாம். நீங்கள் வேறு மாநிலத்துக்கோ வே இல்லை வேறு பிரான்ச்சுக்கோ போகும்போது ப்ரமோஷனோடு நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா, நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. லைட்டாக ப்ராஃபிட் வர மாதிரி இருந்தால் எடுத்துருங்க, எடுத்துறது நல்லது. ஸோ பன்னெண்டாம் வீட்டை வந்து சனி பகவான் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறதுனால செலவுகள் வரும். ஆனால் உங்களுக்கு வந்து சுப செலவாக மாட்டும். ஸோ உங்களுக்கு முன்னாடியே சொன்னதான், கையில் காசு வரும். அந்த காசை வந்து கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விரைய சுப விரயத்தை வந்து சுப விரயமாக்கிடலாம். சரிங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பெருமாள். பெருமாள் உங்களுக்கு என்றைக்குமே கை கொடுப்பார். பெருமாள், நடராஜர் இது எப்பவுமே பெஸ்ட்டு. புதன் ஹோரையில் போய் நீங்கள் வேண்ட முடியும், இல்லை புதன்கிழமை போயிட்டு வர முடியும்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாளாக இருந்தால் துளசி கொடுத்துருங்க, ரெண்டு ரெண்டு தீபம் போட்டுருங்க. சிவனாக இருந்தால் வெ வில்வம் கொடுத்துட்டு ஒரு தீபம் போடுங்க. உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் வருஷமாக அமையும். அந்த இப்போ வந்து உங்களுக்கு சனி பயிற்சியெல்லாம் ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் இல்லைங்க. சரிங்களா? சனி வக்ர பயிற்சி நடக்கும். நம்மளுக்கு வந்து என்ன ஜூலையில் தான் சனி வக்ர பயிற்சி நடக்கும். தொழில் ஸ்தானம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. வக்ர பயிற்சி நடக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நம்ம சொன்னது தான், ஒன்று பெருமாளை பிடிங்க, இல்லை சிவனை பிடிங்க. புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு போயிட்டு நீங்கள் வந்து துளசி இல்லை வில்வம், பெருமாளாக அந்த துளசி, சிவன் அந்த வில்வம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வழிபட்டு வழிபட்டு வர ரொம்ப நல்லது. நீங்கள் அன்னதானமாக கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் புளியோதரை தாராளமாக கொடுக்கலாம். புளியோதரை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து கோவில்களுக்கு ஏதாவது பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தூபம், இந்த சாம்பிராணி தூபம்லாம் போடுறாங்கல்ல, சிவபெருமானுக்கு இந்த பள்ளியறை பூஜைக்கெல்லாம் பண்ணுவாங்க. விஷ்ணு பகவானுக்கு வந்து காலையில் பூஜைக்கெல்லாம் நம்ம அதிகமாக தூபம் போடுவாங்க, அந்த தூபம் வாங்கி தரலாம். நிறைய பண்டிகைகள் இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஜ ஜனவரி நீங்கள் ஆரம்பிச்சு பொங்கல் ஆரம்பிச்சிங்கன்னா டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு பண்டிகைகள் இருக்குது. அதுக்கு இந்த சவுண்டு, இந்த மைக்கு சவுண்டு, ஒலிபெருக்கி சம்மந்தமாக, சவுண்டு சம்மந்தமாக நீங்கள் என்னென்ன வாங்கி தர முடியுமோ தாராளமாக வாங்கி தரலாம். அது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் தரும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி, ஜூன் ரெண்டுக்கு அப்புறம். ஏன்னா ஜூன் ரெண்டு வந்து குரு பயிற்சி நடக்குது. சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் ரெண்டு வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை ஜூலை இருபத்தேழு அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்கரம் அடைவார். சரிங்களா? அப்போ அப்போ ஒன்றும் கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அது அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார். சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். ஒன்றும் மாத பலன்கள் வர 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 ஒன்றும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிறதே ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷம் நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோட தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷபராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil உக்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாரும் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.